Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் தயிரும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பெரட்டி ஒரு கால் ஹவர் ஊற வச்சுருவோம் ஃபஸ்ட்டு. அப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தயிரும் போடும்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால அந்த மாதிரி இப்போ ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை spoon chicken masala, chicken sixty five masala ஒரு அரை ஸ்பூன் அந்த டே வாசத்துக்காக, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன், ஒரு முக்கால் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இப்போ எலும்பிச்சம்பழம் ஒரு அரை மூடி நம்ம புழிஞ்சுக்குவோம். எலும்பிச்சம்பழம் புழிஞ்சாலும் நல்லா அந்த தயிர் ஊற்றுறது வந்து சாஃப்ட்டுக்கு, எலும்பிச்சம்பழம் ஊற்றும் போது அந்த புளிப்பு அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால புழிஞ்சுக்குவோம். இப்போ நான் முட்டை ஒரு முட்டை அடித்து வச்சுருக்கேன். அது தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கிட்டால் போதும். எல்லா முட்டையும் ஊற்றணும்னு இல்லை, கொஞ்சம் ஊற்றினாலே போதும். ஏன்னா கொஞ்சம் தான் சிக்கன் எனக்கு, அதனால் இந்த அளவு ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கடாயில் போடும்போது இந்த மிளகாத்தூள்லாம் ஒட்டாது, சிக்கன்லேயே நல்லா பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்ல ஜூஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரஃப்பாகவும் ஆகாது முட்டை கலந்து சாப்பிட்டோம் போட்டோன்னா. அதுக்கு தான் நான் முட்டையை இப்போ எல்லாத்தையும் நல்லா பெசரி ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த எல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ மத்தியானத்துக்கு போட்டோன்னா அதுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. போடலைன்னா பாக்கி எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டு ஈவினிங் கூட பசங்களுக்கு போட்டு கொடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. அதை நல்லா பிரட்டிக்கங்க ஒரு தடவை. இப்போ நான் கடாய் வச்சு ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரு நாலு நாளாகவே போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெயை நம்ம திருப்பி யூஸ் பண்ண மாட்டோம், யூஸ் பண்ணக்கூடாதா, அதனால் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு சிக்கனோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நீங்கள் போடும்போது நல்லா ஹீட்டானது சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் தீயாமல் இருக்கும், உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும்.
இப்போ நல்லா மெல்ல திருப்பி விடுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி கலர் மாறாமல் இருக்கும். பொறுமையாகவே வேகட்டும். இது நம்மளுக்கு அடிக்கடி செய்யலாம். குழந்தைங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு வீட்டிலே செஞ்சோன்னா நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம நல்ல எண்ணெயில் செய்கிறோம். கடையில் எல்லாம் கலந்த எண்ணெய், பழைய எண்ணெய், அதனால சேர மாட்டுது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். இது ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடியதான், ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இது நல்ல சாஃப்டாக இருக்கும். வெந்துருச்சான்னு இப்போ பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் நான் கலரெல்லாம் சேர்க்கலை, வெறும் மிளகாய் பொடி கலர் தான். அந்த இதில் இருந்தாலே போதும். கலர் எல்லாத்துலேயும் சேர்க்க தேவையில்லை. இது டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துருச்சு, நம்மளுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவு வெந்தால் சரியாக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. எண்ணெய்க்கு தகுந்த அளவு நீங்கள் போட்டு ரெண்டு மூணு தடவை கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா இன்னொரு ஸ்பூன் வேணால் ஊற்றிக்கோங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க, வேஸ்ட்டு தான் அது. இப்போ இதையும் பொறுமையாக நல்லா திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. இதே மாதிரி நீங்கள் பரட்டி வச்சுருக்க எல்லா சிக்கனும் நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. இது ஸ்நாக்ஸாக சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.